நேற்று நம்ம ஊரல் போட்டோம் பார்த்தீங்களா, சைனோ பாக்டீரியா புண்ணாக்கு கரைசல், அது பாருங்கள் இப்படி தான் இருக்குது. இன்னும் ரெண்டு நாள்லேயே நல்லா மஞ்சள் ஆகிடும் பார்த்தீங்களா. இப்போ லைட்டாக அது நுண்ணுயிர்கள் பெருக்கம் வந்து இருக்குது பார்த்தீங்களா, நல்லா அப்சர்வ் ஆகுது. நல்லா புண்ணாக்கு எப்படி இருந்தது நான் போடும்போது எவ்வளோ கட்டியாக இருந்தது. இந்த புண்ணாக்கு எல்லாத்தையும் அது சாப்பிட்டு நொதிக்க வச்சிரும். நொதிக்க வச்சு தூள் தூளாக போயிடும். ஒரு புண்ணாக்கு கூட இதே போல் கட்டியாக தெரியாது. அந்த அளவுக்கு இன்னும் மண் மஞ்சளாகிடும். அப்போ தான் நுண்ணுயிர்கள் பெருக்கம் இருக்குன்னு. இப்போ பாருங்கள், லைட்டாக தெரியுது மஞ்சள், தெரியுதா உங்களுக்கு? லைட்டாக அந்த மஞ்சள் தெரியுது பாருங்கள். அதே மாதிரி தான் இப்போ அந்த ட்ரம்மு அப்படியே ஒரே ஒரு பயிர் தான் வச்சுது. இப்போ அந்த இடத்துல நாலு பயிருங்க வருது, நாலு பயிர் வருது. இன்னொரு முறை களை பறிச்சிட்டுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த சைனா ஃபேக்ட்ரியை புண்ணாக்கு கரைசல் போடுறோம். இப்போ அது சரியாயிடும். இப்போ இதுக்கு வந்து பால்கொடை வாழைக்கு பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே தண்ணி இல்லாமல் இருக்குது. அப்படி இருந்தால் தான் சேறு இருக்கும். சேறு இருக்குனா தான் வேர் நல்லா பிடிக்கும். அப்போ தான் ஆ யாரோட ஆதரவும் இல்லாமல் அதே தன்னை தன்னந்தனியாக தனித்து வளரணும். அதுக்கு தான் இந்த பாடுபடுறோம். தண்ணி இப்போ தான் விடுறோம். பூமி நல்லா நட்டு நாலாவது நாள் இன்றைக்கி நடவு பண்ணி நாலாவது நாள் ஆகுது. இப்போ மீன் அமிலம், சைனோ பாக்டீரியா, ஈயம் கரைசல் இது மூணையும் கலந்து இப்போ விட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படியே தெரியுதுங்களா? சேறு நல்லா சேராக இருக்கும். நட்டு நாலு நாள் நல்லா சேராக இருக்கணும். சேரை வந்து வெடிப்பு இல்லாமல் பார்த்துக்கணும், காயக்கூடாது. இதே மாதிரி அங்கங்கே கண்ணுக்கு தெம் தெம்புடுதா, கண்ணுக்கு தெம்புடுது பார்த்தீங்களா? இந்த ஈர நப்பு தெம்புடுது பாருங்கள். அது வரைக்கும் ஒரு மூணு நாள் நாலு நாள் அப்படியே காய போட்டுடணும். அப்போ தான் அதோடைய வேர்கள் வந்து வலுப்பெறும். இது எப்படின்னா பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு வ வர மாதிரி தான் பயிர்கள். நம்ம அந்த நாத்தாங்காலிலேருந்து பிடுங்கி இங்கே நடுறோம். நடும்போது இது பு புகுந்த வீடு, புகுந்த வீடுன்றதால இதோட சூழ்நிலைகள் எல்லாம் அதுங்க என்ன பண்ணணும், கொஞ்ச நேரம் உணரணும். பயிர்கள் சூழ்நிலை உணரணும். அப்படி உணர்ந்தாதான் அது மெதுவாக அது வேரை வந்து தரையில் இறக்கி பிடிக்கணும். அப்படி பிடிக்கும்போது என்ன ஆகணும், தண்ணி இல்லாமல் கொஞ்சம் இருக்கணும். சேறு எப்பயுமே நம்ம மண் எடுத்து நம்ம உடம்புல தேய்ச்சிங்கன்னு வச்சிங்களா, எப்படி இறுக்கம் கொடுக்குது பார்த்தீங்களா, காய காய. அதே மாதிரி தான் வேருக்கும் இறுக்கம் கொடுக்கும். அப்படி இறுக்கம் கொடுக்கும்போது தான் அந்த வேர் நல்லா ஆழமாக ஊணும். அப்புறமா தான் உயிர் பெறும்.